அன்பான மாணவ செல்வங்களே, இன்றைக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். +2 வணிகவியல் பாடத்தில் நான்காவது பாடம், அதாவது நிதிச்சந்தை ஓர் அறிமுகம், இந்த பாடத்திற்கான கேள்வி பதில்களை நாம் பார்க்க இருக்கிறோம். முதல்ல கோடிட்ட இடங்களுக்கான விடையை தருக. முதல்ல நிதிச்சந்தை வணிக நிறுவனங்களுக்கு டேஷ் உதவுகிறது. நிதிச்சந்தை வணிக நிறுவனங்களுக்கு எந்த விதமான உதவியை செய்கிறதுங்கிறத பார்த்தீங்கன்னா, நிதிகளை திரட்டுவதற்கு. வணிக நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான முதலீடுகளை பெறுவதற்கு இந்த நிதிச்சந்தை உதவுகிறது. இரண்டாவது கேள்வி, மூலதன சந்தை என்பது டேஸுக்கான ஒரு சந்தை ஆகும். மூலதன சந்தை என்பது டேஸுக்கான ஒரு சந்தை அப்படின்னா நீண்டகால நிதிக்கான ஒரு சந்தை. மூலதனம் அப்படின்னாலே ஒரு நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு அதிக முதல் தேவைப்படும். அந்த அதிக முதலை அதிக நாள் கழித்து தான் திரும்ப அளிக்க முடியும். ஆதலால் இந்த மூலதன சந்தை நீண்டகால சந்தைகளுக்கான ஒரு சந்தையாகும். நீண்டகால சந்தை, நீண்டகால நிதிகளை திரட்டுவதற்கு தான் இந்த மூலதன சந்தை உதவுகிறது. குறுகிய கால நிதிங்கும்போது ஒரு வருடத்திற்குள்ளேயே அதை பயன்படுத்தி விட வேண்டும். ஆனால் மூலதன சந்தையில் அதிக நாட்களுக்கு, அதாவது நீண்ட காலத்திற்கு தேவையான நிதிகளை வியாபாரம் செய்கிறார்கள். அடுத்து முதல் நிலை சந்தை. முதல் நிலை சந்தை டேஷ் எனவும் அழைக்கப்படுகிறது. முதல் நிலை சந்தை என்பது புதிய வெளியீடுகளுக்கான சந்தை என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா முதல் நிலை சந்தையில் ஒரு நிறுவனம் புதிதாக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா முதல் முதலாக வெளியிடுவது அந்த முதல் நிலை சந்தையில் தான். அடுத்து உடனடி சந்தை என்பது நிதி கருவிகளை விநியோகம் செய்வதும் மற்றும் ரொக்கம் செலுத்துவதும் டேஷ் நடைபெறும் ஒரு சந்தை ஆகும். உடனடியாக நடைபெறும் ஒரு சந்தை. உடனடி அந்த வார்த்தையிலிருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கிடலாம், உடனடியாக நடைபெறும் சந்தை ஆகும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஒரு இரண்டாம் நிலை சந்தையில் ஒரு பத்திரம் எத்தனை முறை விற்கப்படலாம்? பல முறை விற்கப்படலாம். இது எப்படின்னா, முதல் நிலை சந்தையில் புதிய நிறுவனம் ஆரம்பித்த உடனே முதல் முதலாக வெளியிடுறது அந்த சந்தை தான் முதல் நிலை சந்தை. அது புதிய வெளியீட்டிற்கான சந்தை. அந்த ஒரு புதிய வெளியீட்டுக்கான சந்தையை மட்டும்தான் அதில் இருக்கும். மற்றபடி மறுபடி விற்பனை செய்யக்கூடிய எல்லா நடைமுறைகளும் இரண்டாம் நிலை சந்தையில் தான் நடக்கும். அப்போ பல முறை நடைபெறும் ஒரு சந்தையாகும். பல முறை விற்கப்படும் அந்த சந்தையில். அடுத்து அமைப்பு நிறுவனங்களின் கூறுகள் யாவை?
இது 23ஆம் பக்கத்தில் இருக்குது. அமைப்பு நிறுவனங்கள்னு ஹெட்டிங் கீழே இருக்குது. ஒழுங்காற்று நிறுவனம், இதுதான் அமைப்பு நிறுவனங்களின் கூறுகளாகும். நிதி நிறுவனங்கள், நிதிச்சந்தை, நிதிச்சார் சேவைகள். இது ஒரு ஒழுங்கான ஒரு அமைப்பை கொண்டிருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் அமைப்பு நிறுவனங்கள், ஒழுங்காற்று நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், நிதிச்சந்தை, நிதிச்சார் சேவைகள். அடுத்து இரண்டாவது கேள்வி, உடனடி சந்தை என்றால் என்ன? 24வது பக்கத்தில் இருக்குது. ரொக்கம் அல்லது உடனடி சந்தை. இது ஆவணங்களை வழங்குதலும் ரொக்கம் பெறுதலும் உடனடியாக நடைபெறும் சந்தை உடனடி சந்தை ஆகும். அதாவது தீர்வு உடனடியாக நடைபெறுகிறது. இது வரைக்கும் எழுதிக்கிடலாம். எப்படின்னா ஆவணங்கள் வழங்குறதும், அதாவது சான்றிதழ்கள், பங்கு சான்றிதழ்கள் வழங்குறதும் உடனே ரொக்கம் கைமாறிடுவோம். இதுதான் உடனடி சந்தைன்னு சொல்கிறோம். இப்போ உதாரணமாக பழ கடையில் போகிறோம், பழம் வாங்கின உடனே காசை கொடுத்துட்றோம். பழத்தை வாங்கிட்டு பின்னாடி தர்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டோம், அப்படி தானே? அதுதான் உடனடி சந்தை. இதில் ஆவணங்களை செலுத்துகிறதும் ரொக்கம் பெறுதலும் உடனடியாக நடைபெறுவதனால இதற்கு பெயர் உடனடி சந்தை ஆகும். இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூன்றாவது கேள்வி, கடன் சந்தை என்றால் என்ன? 23வது பக்கத்தில் இருக்குது. கடன் சந்தை, கடன் கருவிகளை வர்த்தகம் செய்வதற்கான நிதிச்சந்தை கடன் சந்தை ஆகும். அரசு பத்திரங்கள் அல்லது பிணையங்கள், நிறும கடனீட்டு பத்திரங்கள். இது உங்களுக்கு தெரியும். கடனீட்டு பத்திரம் அப்படின்னாலே என்னது தான்? பொதுமக்கள்கிட்டருந்து கடனை பெற்றுக்கொள்வது தான். அதற்காக கொடுக்கப்படும் பத்திரத்துக்கு தான் கடனீட்டு பத்திரம். இந்த கடன் சந்தையில் கடன் கருவிகளை வர்த்தகம் செய்கிறாங்க. இப்படிப்பட்ட கருவிகள், அதாவது இப்படிப்பட்ட பத்திரங்கள், பிணையங்களை வியாபாரம் செய்யும் ஒரு இடத்த தான் கடன் சந்தை என்று சொல்கிறாங்க. இதில் என்ன செய்ய, பங்கு சந்தை என்று இது அழைக்கப்படாது, கடன் சந்தை என்று அழைக்கப்படுகிறது. பங்கு சான்றிதழ்களை விற்பனை செய்வதும் பங்கு சான்றிதழுக்கான தொகையை பெறுவதும் இந்த சந்தையில் நடைபெறாது. அடுத்தது நான்காவது கேள்வியை பார்ப்போம்.
இரண்டாம் நிலை சந்தையில் விலை எவ்வாறு நிர்ணயம் செய்யப்படுகிறது? இதில் விலை அளிப்பை பொறுத்து விலையும் நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதை நீங்கள் அப்படியே கேள்வியிலேயே எழுதிக்கொள்ளலாம். இரண்டாம் நிலை சந்தையில் விலை தேவை மற்றும் அளிப்பை பொறுத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. அப்படி எழுதிக்கோங்க. தேவை மற்றும் அளிப்பு பொறுத்து விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்த பிணையங்கள் அல்லது பத்திரங்களுக்கு தேவை அதிகமாக இருந்தது, அளிப்பு குறைவாக இருந்ததுன்னா அதிகமாக விலையை நிர்ணயம் செய்வாங்க. அதே மாதிரி தேவை குறைவாகவும் அளிப்பு அதிகமாகவும் இருந்ததுன்னா விலை குறைவாக இருக்கும். அதனால் நீங்கள் இதில் எழுதிக்கோங்க, இரண்டாம் நிலை சந்தையில் விலை தேவை மற்றும் அளிப்பை பொறுத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. அவ்வளோ. நிதி சந்தையின் பொருள் தருக. இதில் 5ன்னு போட்டுக்கோங்க. நிதி சந்தையின் பொருள் தருக 23ஆம் பக்கத்தில் இருக்குது. எந்த ஒரு சந்தையில் நிதி கோருதல்கள், அதாவது நிதி வேண்டி விண்ணப்பம் செய்யப்பட்டவைகள், அடுத்து சொத்துக்கள் மற்றும் பத்திரங்கள் போன்ற நிதி கருவிகள் வியாபாரம் செய்யப்படுகின்றனோ அதுவே நிதிச்சந்தை என்று அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஒரு சந்தையில் நிதி கோருதல்கள் எவ்வளவு பணம் தேவைப்படுது என்கிற ரெக்வஸ்ட், விண்ணப்பம், அது சொத்துக்கள் மற்றும் பத்திரங்கள் இதை தாங்கிய நிதி கருவிகள் வியாபாரம் செய்யப்படுகிறதோ அதுவே நிதிச்சந்தை என்று அழைக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட கருவிகள் வியாபாரம் செய்யக்கூடியதை தான் நம்ம என்ன செய்கிறோம், நிதிச்சந்தைகள் என்று அழைக்கிறோம். அடுத்து ஆறாவது கேள்வி, இரண்டாம் நிலை சந்தை சிறு குறிப்பு வரைக. ஆறாவது கேள்வி, இரண்டாம் நிலை சந்தை ஏற்கனவே வெளியிட செய்யப்பட்ட பங்குகளுக்கான சந்தையை தான் இரண்டாம் நிலை சந்தைன்னு சொல்கிறோம். என்னென்னா, இரண்டாம் நிலை சந்தையில் பங்கு மாற்றகம் ஒரு முக்கியமான நிறுவனமாக செயல்படுகிறது. இந்த 2 பாயிண்ட்டு போதும். இதில் முக்கியமாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ஏற்கனவே வெளியீடு செய்யப்பட்ட சந்தை எது? முதல்நிலை சந்தை. முதல்நிலை சந்தையில் புதிய நிறுவனங்கள் வெளியிடுவாங்க. அந்த பங்குகளை மறு விற்பனை செய்யக்கூடியது தான் இந்த இரண்டாம் நிலை சந்தை ஆகும். அதனால் ஏற்கனவே வெளியீடு செய்யப்பட்ட பங்குகளுக்கான சந்தையை தான் இரண்டாம் நிலை சந்தை என்று சொல்கிறோம். இதில் பங்கு மாற்றகம் பெரும் பங்காற்றுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? பங்கு மாற்றகம் இதை எல்லா விஷயத்தையும் ஒழுங்குபடுத்தி ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமாக இதில் செயல்படுது. இவ்வளோத்தையும் குறிச்சிட்டா போதும். அடுத்து ஏழாவது கேள்வி, இந்தியாவில் நிதிச்சந்தையில் வரை எல்லையை விளக்குக. 23ஆம் பக்கத்தில் இருக்குது. இது 3 மார்க்கு கேள்விங்கிறதுனால இப்படி குறிச்சிக்கோங்க.
23வது பக்கத்தில் நிதிச்சந்தை இதிலிருந்து ஆரம்பிங்க. இது 3 மார்க் கேள்வி. நிதிச்சந்தை தனிநபர்களுக்கு, விவசாயத்துறைகளுக்கு, தொழில் துறைகளுக்கு, சேவை துறைகளுக்கு, நிதி நிறுவனங்களுக்கான வங்கிகள், காப்பீட்டுத் துறைகள், சேமநல காப்பு நிதிகள் மற்றும் அரசுக்கு நிதி உதவிகளை வழங்குகிறது. இது மொதல் பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட்டாக ரெண்டாவதாக இது பண்ணி மேற்குறிப்பிட்ட அமைப்புகளுக்கு தேவையான நிதியை நிதிச்சந்தையின் உதவியுடன் குறித்த நேரத்தில் பெறுகின்றனர். இந்த ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து நிதிச்சந்தையின் மூலம் குறுகிய கால மற்றும் நீண்ட கால உதவியினை நிறுவனங்கள் பெறுகின்றன. இது வந்து ஒட்டுமொத்த பொருளாதார மேம்பாட்டுக்கு வழிவகுக்கிறது. இந்த 3 பாயிண்ட்டை நீங்கள் குறிச்சிக்கிடலாம். இப்போ இதில் 3 பாயிண்ட் மட்டும் எழுதுனா போதும், ஏன்னா 3 மதிப்பெண் வேணாங்கிறதுனால. இந்த இந்தியாவில் நிதிச்சந்தையின் எல்லை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தொழில் நிறுவனங்களுக்கு இந்த நிதிச்சந்தை தேவையான நிதியை வழங்குகிறது. எவ்வாறு நிதி வழங்குறதுனா நிதி கருவிகள் வியாபாரம் செய்கிறதுனால தான். இதில் வந்து என்னென்ன இதுங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தனிநபருக்கு வழங்குது, ரெண்டாவது விவசாயத்துறைகளுக்கு வழங்குது, மூன்றாவது தொழில்துறைகளுக்கு. தொழில்துறைன்னா என்னென்னு தெரியும், வியாபாரம், உற்பத்தி தொழில்கள். அது மாதிரி அடுத்து சேவை துறைகள், அடுத்து நிதி நிறுவனங்கள்னால் வங்கிகள், காப்பீட்டுத்துறை, சேமநல காப்பு நிதி, இந்த மாதிரி. அதான் நிதி நிறுவனங்கள். இந்த 5 வகையான நிறுவனங்களுக்கு தான் உதவி செய்கிறது. அடுத்து இது வந்து குறித்த நேரத்தில் கொடுக்குதான். அப்போ தேவையான இந்த அமைப்புகளுக்கு தேவையான நிதியை குறித்த நேரத்தில் கொடுக்குது. இது ரெண்டாவது பாயிண்டாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது, ரெண்டாவது இது. மூன்றாவது நிதி சந்தையின் மூலம் குறுகிய காலம் மற்றும் நீண்ட கால உதவியினை நிறுவனங்களிடமிருந்து பெறுகின்றன. இந்த 3 பாயிண்ட்டை நீங்கள் எழுதிக்கிட்டால் போதும். அப்போ இந்தியாவின் நிதி சந்தையின் எல்லை என்ன? எல்லைனாலே இந்த இது வரைக்கும் தான். ஆனால் இந்த 3 மார்க்கு வினாங்கிறதுனால நீங்கள் வந்து அடுத்து அடிஷ்னலாக 2 பாயிண்ட் எழுதுனீங்கன்னா ரொம்ப நல்லது. அது என்னென்னா வேறு எதுவுமே இல்லை, நிதி சந்தையின் உதவியோடு குறித்த நேரத்தில் நிதி கிடைக்குது. அடுத்து நீண்ட கால குறுகிய கால நிதியும் இது கிடைக்குதுங்கிறத நோட் பண்ணால் போதும். அடுத்து 8வது கேள்வி, முதல் நிலை சந்தைக்கும் இரண்டாம் நிலை சந்தைக்கும் உள்ள வேறுபாடு. இந்த 4வது இதிலிருந்து கூட நீங்கள் என்ன செய்யலாம், எழுதலாம். 4வது பாயிண்டில் இருந்து எது வரைக்கும், 8வது பாயிண்ட் வரைக்கும் எழுதிக்கோங்க. இதை வந்து எத்தனாவது, 5 மதிப்பெண் வினா, 8வது கேள்வி. இதில் வந்து முதல் நிலை சந்தையில் ஒரு பத்திரங்களை எத்தனை தடவை விற்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நான் ஏற்கனவே சொன்னேன், புதிய நிறுவனங்கள் ஒரே ஒரு முறை தான் வெளியிடும். புதுசாக வெளியிடுற நிறுவனங்கள் அது மட்டும்தான் முதல்நிலை சந்தையில் இருக்கும். அதுக்கு பிறகு விற்பனை செய்தால் இந்த இரண்டாம் நிலை சந்தைக்கு வந்துடும். அப்போ பத்திரங்கள் எத்தனை முறை வெளியிடுவாங்க இதில் அப்படின்னா ஒரே ஒரு முறை தான். அடுத்து பல முறை இங்கே வந்து என்ன செய்யணும், வியாபாரம் நடைபெறும். பல முறை வாங்குதல் விற்றல் எல்லாம் நடைபெறும். அடுத்து 5வது வாங்குதல் விற்றல். இங்கே புதிய வெளியீடுகளின் சந்தையில் நிறுவனம் வந்து முதலீட்டாளர்களுக்கு இடையே, நிறுமங்களும் முதலீட்டாளர்களுக்கு இடையே தான் இது நடைபெறும். ஆனால் இரண்டாம் நிலை சந்தையில் முதலீட்டாளர்களுக்கு இடையே இங்கே நிறுமம் வருது, ஆனால் இங்கே நிறுமம் இல்லை. அவங்களுக்குள்ளேயே என்ன செய்கிறாங்க, வாங்கி விற்கிறாங்க. ஒரு தடவை நிறுமங்கள் வெளியிட்டு அவங்க பாட்டுக்கு இருக்கிறாங்க. அடுத்து இந்த பக்கம் வர்றதில்லை. இந்த பக்கம் வர்றது யார்? இரண்டாம் நிலை சந்தையில் முதலீட்டாளர்கள் தங்களுக்குள்ளேயே வாங்கி விற்கிறாங்க. இப்போ ஒரு முதலீட்டாளர் இன்னொரு முதலீட்டாளர் வாங்குறாரு, அடுத்து ஒரு முதலீட்டாளர் விற்கிறாரு, அடுத்து முதலீட்டாளர் வாங்குறாரு. அடுத்து ஆறாவது பாயிண்ட்டு, பங்குகளை விற்பதனால் ஆதாயம் பெறுகிற நபர் யார்? இங்கே புதிய வெளியீடு பண்ணும்போது நிறுமம் தான் ஆதாயம் பெறும். இங்கே வந்து முதலீட்டாளர்கள் யார் விற்கிறாங்களோ யார் வாங்குறாங்களோ அவங்க தான் என்ன செய்ய போகிறாங்க, ஆதாயம் பெறுகிறார்கள். அடுத்து இடைநிலையர்னா யார்? இடைநிலையர்னா அந்த வெளியிடும் நிறுமங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய தரகர்களை தான் இடைநிலையர்கள் சொல்கிறோம். இங்கே வந்து புதிய வெளியீடு சந்தை, அதாவது முதல் நிலை சந்தைக்கு ஒப்புறுதியாளர்கள். ஒப்புறுதியாளர்கள்னால் நாங்கள் உங்களுடைய பங்குகளை விற்று தருகிறோம் அப்படின்னு சொல்லி புதிய நிறுவனங்கள்கிட்ட அவங்க என்ன செய்கிறாங்க, ஒப்புக்கொள்கின்றனர். இதை தான் ஒப்புறுதியாளர்கள்னு சொல்கிறோம். அடுத்து இங்கே இரண்டாம் நிலை சந்தையில் தரகர்களும் வர்றாங்க. தரகர்களும் இடைநிலையர்களாக இருக்கிறாங்க. யாருக்கும் யாருக்கும் அந்த பங்குகளை விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் இடையில தரகர்களாக செயல்படுபவங்க இரண்டாம் நிலை சந்தையில் இருக்கிறாங்க. அடுத்து எட்டாவது பாயிண்ட்டு, விலை. விலை எவ்வாறு நிர்ணயம் செய்கிறது? இது வந்து ஒரே விலை தான். முதல் நிலை சந்தையில் என்ன விலை ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதே விலை தான். அடுத்து இரண்டாம் நிலை சந்தை அப்படி இல்லை, தேவை மற்றும் அளிப்பை பொறுத்து தான். தேவை அதிகமாக இருந்ததுன்னா விலை கூடும், தேவை குறையாக இருந்தால் விலை குறைஞ்சிரும். அதை மட்டும் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த 5 பாயிண்ட்டு போதும், 5 மதிப்பெண் வினா. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பல்வேறு வகையான நிதி சந்தைகளை விவரிக்கவும். அன்பான மாணவர்களே, இதில் வந்து ஏதாவது 5 நிதி சந்தையை எழுதுனா போதும். பல்வேறு வகையான அப்படின்னு கேட்டிருக்கு. நம்ம வந்து ஏற்கனவே இங்கே வந்து எந்தெந்த கேள்விக்கெல்லாம் குறிச்சிருக்கிறோமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கிடலாம். அது பணச்சந்தை, பணச்சந்தை எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இந்த 3 சந்தைகளும் ஏற்கனவே பார்த்தாச்சு. ஒன்பதாவது கேள்விக்கான விடையில் இந்த மூன்றாவது கேள்வி பார்த்தாச்சு. இப்போ பார்க்காததை பார்த்துருவோம். இப்போ இதில் வந்து பணச்சந்தையை பற்றி பார்ப்போம். பணம் அப்படின்னா என்னது? பணச்சந்தைன்னா நிதிச்சந்தை. அதாவது குறுகிய காலம், ஓராண்டு அல்லது அதற்கு குறைவாக நடக்கக்கூடிய சந்தை தான். ஓராண்டு அல்லது அதற்கு குறைவாக அந்த பத்திரங்களை வச்சுருப்பாங்க. அதுக்கு மேலே வந்து அதை வந்து வைக்க முடியாது. அதான் குறுகிய கால சந்தை. அது ஓராண்டு அல்லது அதற்கு குறைவாக தான் அந்த நிதி கோருதலுக்கான சந்தை இதில் இருக்கும். அதுக்கு வந்து கருவூலச்சீட்டு, வணிகத்தாட்கள், வைப்பு சான்றிதழ்கள். கருவூலச்சீட்டுன்னா என்னென்னு தெரியும். அரசாங்கத்தில் கருவூலச்சீட்டுகள் வந்து இது பண்ணப்படுகிறது. வணிகத்தாட்கள்னாலும் இன்னும் தெரியும், அது ப்ராமிசரி நோட்டுன்னு சொல்லுவாங்க, ப்ரோ நோட்டு. கடன் ஏதோ வேணும்னா ஒரு வருஷத்துக்குள்ளே அடைக்கிற மாதிரி இருக்கும். வைப்பு சான்றிதழ்கள்னால் ஃபிக்ஸட் டெபாசிட் சொல்கிறோம்ல, பணத்தை வைப்பு செய்கிறது. இந்த மாதிரிலாம் வந்து ஓராண்டுக்கெலாம் நடைபெறுது. இதை தான் பணச்சந்தை. இப்படிப்பட்ட சீட்டுகள், வணிகத்தாட்கள், வைப்பு சான்றிதழ்கள் எங்கே வந்து வியாபாரம் செய்யப்படுகிறதோ அதை பணச்சந்தை என்று சொல்கிறோம். அடுத்தது இது கூட எளிதாக இருக்குது, இதை கூட நீங்கள் ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கிடலாம். மூலதன சந்தை நீண்ட காலத்துக்கு நிதி கோருதல்கள் இருந்ததுன்னா, அதாவது ஒரு ஆண்டுக்கு மேலே அந்த சந்தை இருந்ததுன்னா மூலதன சந்தைன்னு சொல்கிறாங்க. அதுதான் பங்குகள், கடனீட்டு பத்திரங்கள் போன்றவை. இது எளிதாக இருக்குது, அதனால் இந்த பாயிண்ட்டையும் சேர்த்துக்கோங்க. அப்போ இதில் 3 வந்துட்டு இனி வந்து 2 மட்டும் நம்ம படித்தால் போதுமானது. 2 வந்து இங்கே ஏற்கனவே இருக்குதுல்ல, படிச்சிருக்கிறோம்ல. இரண்டாம் நிலை சந்தை, ஏற்கனவே வெளியீட்டு செய்யப்பட்ட பங்குகளுக்கான சந்தை இரண்டாம் நிலை சந்தை என்று நம்ம சொல்கிறோம். 6வது கேள்விக்கான விடையை நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து ரொக்கம் அல்லது உடனடி சந்தை, இதுவும் நம்ம ஏற்கனவே படிச்சிட்டோம். இந்த 5ஐயும் தெளிவாக தலைப்பு போட்டு எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், ஈஸியாக மதிப்பெண் பெறலாம். அடுத்து 10வது கேள்வி, நிதி சந்தையின் பங்கினை விவரிக்கவும். நிதி சந்தையின் பங்கு, ஒரு நாட்டில் நிதி சந்தை எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குங்கிறத பார்க்கலாம். 24வது பக்கத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த தலைப்பை கூட குறிச்சிக்கலாம், 10 அப்படின்னு போட்டுட்டு அதில் ஒரே ஒரு பாயிண்ட்டு தலைப்புக்கு கீழே நீங்கள் எழுதிக்கோங்க. ஒரு நாட்டின் பொருளாதாரத்திற்கு உதவி செய்வதால் அது ஒரு மிகப்பெரிய பயனாக திகழ்கிறது. அடுத்து சேமிப்பை ஒரு பெருக்குதல், இது மொதல் பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. 5 பாயிண்ட்டு தான் கேட்பாங்க இந்த 5 மதிப்பெண் வினாவில். அதுக்கு மேலே நீங்கள் எழுதினாலும் உங்களுக்கு நேரம் தான் வேஸ்ட்டு, அதுக்கு மதிப்பெண் கிடைக்கவும் கிடைக்காது. மொத்தத்தில் 5 மார்க்கு 5 பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு சேமிப்பை பெருக்குதல். சேமிப்பை பெருக்குதல் எவ்வாறு இந்த நிதிச்சந்தை சேமிப்பை பெருக்குவதற்கு வழிவகுக்குதுங்கிறத பார்க்கலாம். தனிநபர்கள், அதாவது நம்மளை போல ஆட்கள், வணிக நிறுவனங்கள்னால் நிறுவனங்கள் வைத்திருக்கக்கூடிய நபர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள் மற்றும் அரசாங்கமும், இப்படிப்பட்ட அனைத்து அமைப்புகளும் நிதிகளை பெறுவதில் நிதிச்சந்தை ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்போ யார் யாரெல்லாம் நாம் வந்து பணத்தை சேர்த்து வச்சு அந்த பங்குகளை வாங்கணும்னு நினைக்கிறோம், அந்த சேமிப்பாளர்கள் அல்லது தனிநபர்கள், மற்றபடி வணிக நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், இவங்க எல்லாருக்கும் இந்த சேமிப்பை பெருக்குவதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து முதலீடுகள். முதலீடுகள்ங்கிற தலைப்பு கீழே நிதி முதலீடுகளை வசூலிக்கிறதுல, அதே மாதிரி தேவை உள்ளவர்களுக்கு வழங்குறதுலையும் நிதிச்சந்தை முக்கிய பங்கு வகிக்கிறது. இப்போ உதாரணமாக நீங்கள் நினச்சிக்கோங்க, நம்ம நாட்டில் இருக்க அனைத்து மக்களும் சேமிப்பை பேங்க்கில் கொண்டு போடுறாங்க, அதில் குறைந்த வட்டி தான் வருது. ஆனால் அந்த நிதி நிறுவனங்கள், அதாவது வணிக நிறுவனங்களில் நாம் போடும்போது, அதாவது பங்குகளை வாங்கும் பொழுது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நிறையா அந்த சேமிப்புக்கு கிடைக்கக்கூடிய வட்டி விகிதத்தை விட அதிக அளவில் பங்காதாயம் பெற முடியும். இதை தான் முதலீடுகள் என்று கூறுகிறோம். அப்போ இரண்டாவது முதலீடுகள், இதுவும் நம்ம நாட்டிற்கு ஒரு பெரிய பங்கை வகிக்கிறது. அடுத்தது மூணாவது பாயிண்ட்டை பார்ப்போம்.
தேசிய வளர்ச்சி, தேசியத்துக்கு எவ்வாறு வளர்ச்சி கிடைக்குதுங்கிறத பாருங்கள். நிதி பற்றாக்குறை எந்தெந்த நிறுவனங்களுக்கு இருக்குதோ அவங்களுக்கு தடங்களின்றி நிதி கிடைக்கிறதுக்கு உதவுது. ஏன் அப்படின்னா அந்த நிதி சந்தையில் அவங்களுடைய பங்குகளை விற்று என்ன செய்யலாம், பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். நிதி திரட்டுவதற்கு இந்த நிதி சந்தைகள் தங்களுடைய பங்குகளை வெளியிடுவதற்கும் உதவுது. அப்படி இருக்கிறதுனால அவங்க உபரி நிதிகளை பெற்றுத்தருவதன் மூலம் ஒரு தேசத்தின் வளர்ச்சி நிதிச்சந்தை முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால தான் நிதி வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு நோக்கில் பயன்படுத்துவதற்கு இந்த நிதிச்சந்தை ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சிக்கு உதவுகிறது. அடுத்து தொழில் முனைவோர் வளர்ச்சி. தொழில் முனைவோர்னால் யார்? தொழில் செய்யணும்னு ஆசை இருக்கும், ஆனால் அவங்கள்ட்ட நிதி இருக்காது, போதுமான நிதி இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு தேவையான நிதி வளங்களை இந்த தொழில் முனைவோர்களுக்கு கிடைக்கிறதுக்கு உதவுது. இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறதுனால இந்த நிதி சந்தையானது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் தேசிய வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றுகிறது. இது வரைக்கும் தான் உங்களுக்கு 5 மதிப்பெண் வினா.